சீரோவரில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கரூர் சம்பவத்திற்கான விளக்கத்தை சொன்னார்கள் அதனுடைய சொன்னதுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சி தலைவர் வாரியாக பேசும்போது கரூரில் சம்பவத்தில் என்னென்ன நடந்தது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டினோம் அவர்கள் வந்து பேசும்போது முதலமைச்சர் பேசும்போது ஒருதலை பட்சமாக அவர்கள் பக்கம் எதுவும் குறையும் இல்லை என்பதற்காக சொன்னார்கள் ஆனால் நடந்தது என்ன என்பதை நாங்கள் ஏற்கனவே பல தடவை மீடியாக்களிலும் ஊடகங்களில் சொல்லியிருந்தாலும் கூட நீ சட்டமன்றத்திலும் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது காரணம் முதலமைச்சருடைய கூற்றுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது அதனுடைய அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் கரூரில் வேலுசாமி புரத்தில் பேசும்போது அவர் பேச ஆரம்பிக்கும் போதே பத்து ரூபாய்க்கு பாட்டில் பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது செருப்பு வீசப்பட்டது மட்டுமல்ல உடனடியாக ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கிறது கரண்ட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது ஆனால் முதலமைச்சர் அது இங்கே பேசும்போது அப்படி ஒன்று நடைபெறவில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பிறகு ஐநூறு அஞ்சு டிஎஸ்பி ஐநூறு காவலர்கள் இருந்ததாக வேற சொன்னாங்க அந்த காவலர்களும் இல்லை டிஎஸ்பி யாருமே இல்லை இருந்திருந்தால் இந்த சம்பவம் கூட நடந்திருக்காது அது மட்டுமில்லை எதிர்க்கட்சிகளை குரல் வழி நசுக்கிற மாதிரி காவல்துறையும் முதலமைச்சருடைய அறிவுரையின் பேரில் காவல்துறை செயல்படுகிறது நாங்கள் எதிர்கட்சிகள் எந்த கூட்டம் நடத்தினாலும் காவல்துறை அந்த இடத்திற்கு கேட்கிற இடத்திற்கு அனுமதி தருவதில்லை நீதிமன்றத்திற்கு தான் நாங்கள் அந்த அனுமதியை வாங்கி தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அது மட்டுமல்ல தமிழக கழகம் கேட்ட இடம் வந்து கரூரில் உள்ள ரவுண்டானா பகுதியை கேட்டிருந்தார்கள் தான் எதிர்கட்சி தலைவரும் பேசியிருந்தார் முதலமைச்சரும் அதிலே தான் பேசியிருந்தார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் அதே தான் பேசினார்கள் ஆனால் அந்த இடத்தில் அனுமதி கொடுத்திருந்தால் நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்திருக்க மாட்டார்கள் ஆனால் அதே நேரத்தில் ஒரு குறுகலான இடத்தில் கொடுத்து இவ்வளவு சாவுக்கும் பா நாற்பத்தி ஒரு பேர் சாவுக்கும் காரணமாக இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருந்தது என்று சொன்னால் மிகவும் வருத்தத்திற்கும் வேதனைக்குரிய செயலாக இருக்க தமிழக வெற்றி கழக தலைவர் எல்லா இடங்களிலும் போயிருக்கிறார் ஆனால் கரூரில் வரும்போதுதான் சம்பவம் நடைபெறுகிறது என்று சொன்னால் கூட்டத்திற்குள் ரவுடிகள் இருந்திருக்கிறார்கள் ரவுடிகள் சிறப்பை கழத்தில் வீசியிருக்கிறார்கள் எப்போ வீசிருக்கிறார்கள் சொன்னால் பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுது பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுதுன்னு சொன்னதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் மறைத்து காவல்துறை மீது விதமான நடவடிக்கை தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க இல்லை முழுக்க முழுக்க காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லி காவல்துறை சரியில்லை என்பதை சொல்லி கரூர் சம்பவத்து வருத்தத்தையும் தெரிவித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்

இரநூறு பேர் இருந்தார்கள்னு சொன்னாங்க ஆனால் நான்கள் போகும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் ஆஸ்பத்திரியில் இருந்த இருந்தால் நாங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனால் முதலமைச்சர் நீ சொல்லும்போது இரநூறு பேர்னு சொன்னான் இதே குளறுபடி முன்னுக்கு பின் முரணான ஒரு தகவல்கள் தான் கரூர் சம்பவத்தில் அரங்கேறிக்கிறது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக அரசும் காவல்துறையும் தான் இதுக்கு பொறுப்பேற்கு

பன்னிரெண்டு மணிக்கு வருவதாக இருந்து ஏழு மணிக்கு வந்ததாக இவ்வளோ தகவலாம் இவ்வளோ தெளிவாக சொல்கிற முதலமைச்சர் ஏன் அவளுடைய காவல்துறை உளவுத்துறை இருக்குது அப்போ உளவுத்துறை செயல்படலையா உளவுத்துறை சரியான தகவலை ச லாண்ட் ஆர்டர் போலீஸுக்கு தெரிவிக்கலையா கலெக்ட் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரிவிக்கலையா இதெல்லாம் தான் தகவல்கள் பின் முரணாக இருக்கிறது அன்று சம்பவம் நடந்த உடனேயா உடனடியாகவே முதலமைச்சர் சீஃப் செக்ரட்டரி என்ன பண்ணுறாருன்னா அங்குள்ள கலெக்டருக்கும் காவல்துறை எஸ்பிக்கு சூப்பரண்டா போலீஸுக்கும் உடனே ரிப்போர்ட் கேட்குறான் ரிப்போர்ட் கேட்டு ரிப்போர்ட் வருவதற்கு முன்னாடியே ஒரு தனிநபர் ஆணையத்தை அறிவிக்கிறாங்க அதன் பிறகு இவர்கள் வந்து எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை சட்டமன்றத்தில் கூட பேசலாம் கூட்டணிக்கு அப்படி நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இதில் வந்து தமிழக வெற்றிக் கழகம் என்பதற்காக அல்ல இறந்து போன நாற்பத்தி ஒரு உயிர்கள் வேண்டும் என்பதற்காக நாங்கள் பேசணும் தவிர கூட்டணி எங்களுக்கு இல்லை இன்னும் சொல்ல போனா அவர்கள் கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இதே மாதிரி தான் வலுவான கூட்டணியாக வச்சிருந்தாங்க விடுதலை சிறுத்தைகள் திமுக காங்கிரஸ் எல்லா கட்சிகளும் வச்சு சேர்த்துனாங்க ஆனால் மக்கள் மனமாற்றம் ஏற்பட்டது ஆட்சி மாற்றம் வந்தது ரெண்டாயிரத்து பதினொன்றில் அதே மாதிரி ஆட்சி மாற்றம் நிச்சயமாக வரும் இந்த முழுக்கமான விஷயம் வரும் நிச்சயமாக சிபிஐ விசாரணை முடிவுல ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும் நமக்கு